நமச்சிவாய், ஜெய் வராகி. புரட்டாசி மாத பலன்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே அற்புதமான யோகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பொதுவாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ அவ்வளோ சிறப்பாக இல்லை. என்னுடைய அனுபவம், என்னுடைய கணக்கு பிரகாரம், என்னுடைய ஜோதிட அனுபவத்தின் பிரகாரம், ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய, நல்ல நிலைமைனா ஒரு பேர் புகழோடு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இதுக்கப்புறம் அவங்க கீழே இறங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் அதிபர்களாக இருக்கலாம், முதலாளிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஜாப்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, இமேஜில் இருக்கக்கூடியவங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து போலீஸாக இருக்கார், 14 நாள்லேருந்து வேலை போயிடுச்சு, வேலை போயிடுது அப்படின்னு அவங்க சொல்ல முடியுமா? எங்கள் வீட்டுக்காரர் ஒரு எஸ்ஐயாக இருக்கார், இன்ஸ்பெக்டராக இருக்கார், சும்மா சாதாரணமாக சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வேலை போயிடுச்சு அப்படின்னு போய் வெளியில் சொல்ல முடியுமா? அப்போ அதை போல் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கிளைண்ட்ஸை வச்சு நான் ஒரு கணக்கு சொல்கிறேன். ஒரு 60% தனுசு ராசி என்பவர்கள் படாத கஷ்டப்படுறாங்க. தன்னுடைய நிலையை காப்பாற்றி கொள்வதற்கு இப்போ என்ன ஸ்டேஜில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த ஸ்டேஜை காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த கஷ்டம் ஏன் வந்தது தனுசு ராசியை பொறுத்தவரையிலும்? 5 12 குடையவன், 5 12 கூடிய செவ்வாய் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல போயிட்டு புதனுடைய வீட்டில் அமைஞ்சு போயிட்டார். அப்போ கடன் கொடுத்தவங்களாம் ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுக்கறது, அல்லது அதிகமாக கால் பண்ணுறது, மெயினாக ப்ரெஷர் கொடுக்கறது. எனக்கு இந்த மாதமே கொஞ்சம் பைசா வேணும், பணம் வேணும், கொடுத்துருங்க, இன்ட்ரெஸ்ட் கொடுங்க, இல்லைன்னா அப்படி பண்ணுவேன், எப்படி பண்ணுவேன். அப்போ பணங்காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், மெயினாக லோன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், கடன் பிரச்சனைகள், அது குடும்பமாக இருக்கலாம், ஃபேக்டரியாக இருக்கலாம், கம்பெனிகளாக, தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள்லாம் ரொம்ப தலைக்கு மீறி போயிருக்கும். கவலைப்பட வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து அந்த கடன் சுமைகள் குறையும். ஏன்னா எத்தனையோ அன்பர்கள் ஒரு பெரிய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பல கோடி ரூபாய் ஒரு 40 கோடி, 50, 80 கோடி ரூபாய் வரலுமே கூட கடன், ஒண்ணுமே பண்ண முடியாம வராங்க. 6 மாசம் அழகா அவங்க அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வராங்க, பரிகாரங்கள். அப்ப அதை போல தனுசு ராசி நேயர்களே, நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் சொல்ல போனா எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இல்லை அக்கம்பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனை, காம்படிஷன்ஸ், போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், அரசியல் போட்டிகள், அரசியல் பழிவாங்குதல், அப்போ அந்த மாதிரிலாம் போட்டி பொறாமைகள், பிஸ்னஸ் எனிமீஸ், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய போட்டி பொறாமைகள், இந்த குடும்பத்துல வரக்கூடிய செய்வினை கோளாறுகள், தனுசு ராசிக்கு இதெல்லாம் நிறையவே இருக்கு. எத்தனையோ தனுசு ராசிக்கு நான் கண் கூட கையில் எடுத்து காமிச்சிருக்கேன். ஆள் யாரு, அடையாளம் யாருன்னு தனித்தனியா எடுத்து காமிச்சிருக்கிறேன். நிறைய அந்த செய்வினை, பிளாக் மேஜிக்ஸ், செய்வினை கோளாறுகள். அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. இந்த மாதம் முதல் அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், பொண்ணு இந்த மாதிரி பண்ணிடுச்சு, பையன் இந்த மாதிரி, குடும்ப கஷ்டங்கள், கணவன் மனைவி குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அதே சமயத்துல குடும்ப உறவுகள், ஃபேமிலியில குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும், குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல பதவிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அது மூலியமா வரக்கூடிய வம்பு வழக்குகள், கேஸு, இவங்க ஏதாவது கலகம் பண்ணி போட்டு கொடுக்கறது, ஐடி ரைடு, இடி ரைடு, இல்லை ரெக்கவரி பண்றது, அந்த மாதிரியான வீண் கலகங்கள் இருக்குமே ஆனால் அதையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு அச்சுறுத்தல்கள் இருக்கும். ஏன்னா திரும்பி நீ உள்ள போறியா, கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பாங்க, அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் இதான என்கொயரி நடக்கும். முடிஞ்சாதான் அவங்க போய் ஜாயின் பண்ணவே முடியும். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக அவை இருக்கும். அப்ப அந்த மாதிரியெல்லாம் வேலை போய் ஜாயின் பண்றது, ரீஜாயின் பண்றது, இல்லை வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஹையர் ஆஃபீஸர்ஸ் பேசாமல் இருக்கிறது, பழி வாங்குவது, வேலை கிடைக்காம இருப்பது போன்ற வேலை ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அப்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆன்சைட் வெளிநாடு போவதற்கு அல்லது ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர்ஸ், வேலையில இடமாற்றங்கள் ஏற்படும், வேலையில ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களே. அப்ப இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து 5, 12 கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்துல வர்றதுனால சேமிப்புகள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில இருக்கும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். குறிப்பா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வுகள் ஏற்படும். பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க, அவங்க ஃபேமிலி ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் ஒரு கஷ்டமாக இருக்கிறது, மன கஷ்டம், வீடு சரியில்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் அங்கே ஒரு நல்லா ஜம்முன்னு ஒரு சூரணி துர்கா ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணலாம், இல்லைன்னா மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு கம்பெனிலேயோ கடையிலையோ வீட்லேயோ செய்வீர்களே ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் வந்து செஞ்சு கொடுக்க முடியும். வெளி மாநிலங்கள் எங்கே இருந்தாலும், ஹைதராபாத்தாக இருக்கலாம், மும்பையாக இருக்கலாம், புனேவாக இருக்கலாம். ஹிமாச்சலுக்கு போயிட்டு வந்தோம், இங்கே எம்பியில் இந்தூருக்கு போயிட்டு வந்தோம் கம்பெனி. அப்போ அந்த மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அப்போ ஒரு அடுத்தடுத்து கலகங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லை, ஏதோ ஒரு பேட் நெகட்டிவ் தாட்ஸ் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னா அது இம்மீடியட்டாக ஒரு கைராசியான முறையில் அது மாற்ற முடியும். அப்போ யாகங்கள் செய்து கொள்வது, உங்களுக்கு தேவையான உங்க as per your birth chart என்ன சொல்லுது, எந்த மாதிரியான வழிபாடுகள் யாகங்கள் செஞ்சால் உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக ஆக்டிவேட் நன்மைகள் நடக்குங்கிறத கண்டுபிடிச்சி அதெல்லாம் கூட செய்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, திருமணங்கள் கைகூடும். குறிப்பா முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், செகண்ட் மேரேஜஸ் மெயினாக நான் அதுதான் சொல்லுவேன் பெண்களுக்கு. எனக்கு நிச்சயமா முதல் திருமணம் அப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணம் சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஒரு குக்கிராமத்தில் கிடைச்சா கூட போய் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அமைதியான வாழ்க்கை தான் வேணும், நிம்மதியான வாழ்க்கை வேணும், அதுதான் முக்கியமே தவிர எங்க இருக்குங்கிறது முக்கியம் இல்லை. நிம்மதியான வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனா தனுசு ராசி அன்பர்களை, இரண்டாவது திருமணம், தள்ளி போன திருமணம், தடைப்பட்ட திருமணம், செகண்ட் மேரேஜா கண்டிப்பா நடந்துரும். அப்போ அது ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொடுத்தா நீங்க நம்ம என்ன மாதிரியான தோஷங்கள் இருக்கு, இந்த தோஷங்கள் எப்படி நிவர்த்தி ஆகிறது, அதுக்கு என்ன சாமி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு செய்வீர்களேயானால் திருமண தடைகள் விலகும், உடனடியாக திருமணங்கள் கைகூடும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், சாஸ்திரங்கள் ரீதியாகவும், ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும், பொண்ணு புள்ள நட்சத்திர பிரகாரம் எந்த நாள், சில பேருக்கு ஜாதகம் ஒத்து போகாமல் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல நாளில் திருமணம் செஞ்சோம்னாக்கா அவங்க நீடூடி வாழ்வாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான நாள் குறிப்பது, அதே போல் டெலிவரிக்கான நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு அட்வான்ஸாக வந்து போச்சு டெலிவரி, ஆனால் அந்த டெலிவரிக்கு குழந்தைய எந்த நாளில் குழந்தை பெற்றுக்கலாம், அப்போ வந்து அப்பா அம்மாவுடைய நட்சத்திரத்தை வச்சு அது சரி பண்ணணும். அதுபோல் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, திருமணங்கள், திருமண யோகங்கள், அதே போல் வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள் சில நவகிரக ஹோமம் பண்ணலாமா, சூரணி துர்கா பண்ணலாமா, திருஷ்டி துர்கா பண்ணலாமா, அல்லது மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரன், குபேரலட்சுமி ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமம், அப்போ இதெல்லாம் உங்கள் as per your birth chart பிரகாரம் என்ன மாதிரியான ஹோமங்கள்லாம் நல்ல ஒரு கைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, புண்ணியாக வாசனங்கள் மற்றும் கர்மா தியரி. மெயினாக மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா தான். அந்த கர்மா தியரியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனாலும், அல்லது ஒரு நல்ல கைராசியான முறையில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், இல்லை நல்லா கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அது கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நல்ல கைராசியாக செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கைராசியான முறையில் உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.